இந்தியாவின் அரசியலமைப்பு முதன்மை சட்டம் எப்போ உருவாக்கப்பட்டதுன்னு தெரியுமா உங்களுக்கு? வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நவம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ்த் இதே நாளில் தான் நைன்டீன் ஃபார்ட்டி நைன்ல இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் வந்து உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை அடாப்ட் பண்ணி உருவானது இந்த நாள் இயற்றப்பட்டது அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா அது செயல்படுத்தப்பட்டது நைன்டீன் ஃபிஃப்டி டுவெண்ட்டி சிக்ஸ்த் ஜான்வரியில இருந்து அதை வந்து செயல்படுத்தினாங்க. பட் இந்த சட்டத்தை உருவாக்கின நாள் வந்து twenty sixth November nineteen forty nine அப்படின்னு சொல்றாங்க. இந்த டிராஃப்டிங் கமிட்டிக்கு வந்து தலைவராக இருந்தது நம்மளுடைய அரசியல் மாமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். அரசியல் சட்டத்தை உருவாக்குன அந்த கமிட்டியில வந்து தலைவராக இருந்தாங்க. இந்த சட்டத்தை எழுதுனது யாருன்னு பாத்தீங்கன்னா பிரேம் பிஹாரி நரேன் ரைசாதா. இவங்க தான் வந்து இந்த சட்டத்தை எழுதியிருக்காங்க. இவர்தான் வந்து கேலிகிராஃபர், அதாவது கையெழுத்திட்டு எழுதியவர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த டிராஃப்டிங் கமிட்டிக்கு தலைவராக இருந்து இந்த சட்டத்துக்கு இந்தியாவுக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டமா உருவாக்குறதுக்கு முக்கியமான காரணமா நம்மளுடைய அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் இருந்திருக்காங்க. ஜனவரி ஃபர்ஸ்ட்ல இருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். ஃபேக்ட்ஸ், என்டர்டைன்மெண்ட் நியூஸ், மக்களுக்கு தெரியாத இன்ஃபர்மேஷன்ஸை ஷார்ட்ஸா ரீல்ஸா கொடுத்துட்டு இருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.